Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டண்ட்டாக ரெண்டே மணி நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஆப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நமக்கு ஆப்பம் சாப்பிடணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நம்ம அரிசியை ஊற வச்சு மாவு அரைச்சி புளிக்க வச்சு இந்த மாதிரி எயிட் டு டென் ஹவர்ஸ் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் சாப்பிடணும்னு ஆசைப்படுறப்போ ரெண்டே மணி நேரத்தில் நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணக்கூடிய ஆப்பம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரியான ரெசிபிஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த ஆப்பம் செய்யறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரண அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து தேங்காய் சேர்க்குறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கால் கப் அளவுக்கு வடித்த சாதம் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா வந்து மைய அரைச்சிருக்கணும். அப்போ தான் வந்து ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இது வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாவு வந்து நீங்கள் அரைக்கப்போ நல்லா வந்து மைய அரைச்சிக்கணும். அதே மாதிரி தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. தேவைப்படுறப்போ நம்ம சேர்த்துக்கலாம். முதல்ல நீங்கள் ரொம்ப சேர்த்துற வேண்டாம். இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் ஆட் பண்ணுறேன். ஈஸ்ட் சேர்க்கறதுனால சீக்கிரமாக வந்து நமக்கு மாவு வந்து புளிச்சு வந்துடும். மாவு நல்லா புளிச்சு வந்தால் தான் ஆப்பம் வந்து நம்மளால் செய்ய முடியும். ஸோ அதனால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற அந்த சுகரோட இந்த ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகி ரெண்டு மணி நேரத்துலேயே நமக்கு மாவு நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ ஒரு மூடி போட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுறலாம். ரெண்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. ஸோ நீங்கள் வைக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட்டான பிளேஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து மாவு நல்லா பொங்கி வரும். சப்போஸ் நீங்கள் கூலிங்கான பிளேஸில் இருக்கிறீங்க அப்படின்னா ஹீட்டருக்கு பக்கத்தில், அப்படி இல்லைன்னா ஓவனில் கூட நீங்கள் லைட் ஆன் பண்ணிட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா வந்து பொங்கி வந்துடும். நல்லா இந்த மாதிரி பொங்கி வந்தால் தான் ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் அகெயின் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சுகர் எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் வந்து நம்ம சுடுறப்போ ஓரத்தில் வந்து நல்லா செவந்து வரும். அதுக்காக தான் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணுறோம். ஆல்ரெடி வந்து மாவு வந்து புளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணோம் இல்லையா, இப்போ ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு இருக்கணும். ஸோ கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஆப்பக்கடாயை சூடுபடுத்தியிருக்கேன். இதில் நீங்கள் எண்ணெய்லாம் எதுவுமே தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. நல்லா சூடானதுக்கப்புறமா மாவை அள்ளி ஊற்றிட்டு நல்லா வந்து இந்த சுற்றி விடுறப்போ நல்லா வந்து அந்த புஸ்ஸுன்னு சவுண்டு வரணும்.
மாவு ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா சுற்றி விடுங்க. அப்போ தான் வந்து ஓரத்துலலாம் வந்து நல்லா முருகலாக நல்லா செவந்து வரும். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஓரத்தில் வந்து கொஞ்சமாக நம்ம ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து ஓரத்துலலாம் நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். நடுவில் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப சூப்பரான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் சுகர் ஆட் பண்ணதுனால ஓரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்திருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா ஆப்பத்தையுமே ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் ஊற்றுறப்பவே வந்து நல்லா புஸ்ஸுன்னு ஒரு சவுண்டு வரும். நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஓரத்துலலாம் வந்து நல்லா செவந்து வரும். நடுவில் வந்து சாஃப்டாக இருக்கும். ஓரத்தில் மட்டும் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நீங்கள் வேக வச்சாலே போதும். ஆப்பம்லாம் வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். ஆப்பம், இடியாப்பம் எல்லாமே வந்து சீக்கிரமாக வேகக்கூடிய பொருள் தான். இதே போல் நம்ம எல்லா ஆப்பத்தையுமே ஊற்றி எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற இந்த குவான்டிட்டி அளவில் நான் ஒரு ஏழு ஆப்பம் கிட்ட சுட்டு எடுத்தேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் வந்து நீங்கள் மாவுக்கு கால் கப் அளவுக்கு தேங்காய், கால் கப் அளவுக்கு வடித்த சாதம் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற போல் அளவுகளை வந்து கூட்டிக்கவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஆப்பத்து கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் வச்சு சர்வ் பண்ணிடலாம். இது கூட நாட்டு சக்கரை வச்சு சர்வ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வெஜ் பிரியராக இருந்தீங்க அப்படின்னா வெஜ் குருமா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நான்வெஜ் பிரியராக இருந்தீங்க அப்படின்னா ஆட்டுக்கால் பாயா, மட்டன் கறி, சிக்கன் கறி, சிக்கன் குழம்பு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நல்லா சுற்றியும் பார்த்திங்கன்னா நல்லா முருகலாக செவந்திருக்கும். நடுவில் வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். நம்ம மாவு அரைச்சி செய்கிற ஆப்பத்துக்கும் இந்த ஆப்பத்துக்கும் கொஞ்சம் கூட எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியவே இல்லை. டெக்ஸ்சரும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதே போல் டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் தெரியல. ஆனால் இதில் நம்ம வந்து ஈஸ்ட்டு சேர்க்கறதுனால அந்த ஈஸ்ட்டுடைய டேஸ்ட் மட்டும் நமக்கு லைட்டாக தெரியும். இதை உங்களுக்கு நான் பிச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். நல்லா வந்து மெத்து மெத்துன்னு நல்லா சாஃப்டாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.